நிறைய பேர் வந்து வெளிநாட்டு வேலைக்கு போயிடுறாங்க. இப்படி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறாங்களே, அது சேஃப்டியா போறாங்களா, இல்ல அங்க போய் உண்மையா என்ன நடக்குது? ஸோ உண்மையாவே வெளிநாட்டு வேலைக்கு போய் அங்க நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவை வந்து ஒருத்தர் தெரிவிச்சிருக்காரு. அவரை பத்தின முழு தகவலை தான் நாம் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ ஆந்திராவில இருந்து வேலைக்கு போன ஒருத்தர், என்னால அங்க இன்னும் 2 நாள் கூட வாழ முடியாது, நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு வந்து பதிவு இறக்கம் பண்ணி அதை வந்து சமூக வலைதளங்கள்ல போட்டிருக்காரு. ஸோ அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. நாம நேரடியா சவுதி அரேபியாவுக்கு போய் அவர் என்ன பாடுபடுறாரு, என்ன கஷ்டப்படுறாருன்ற தகவலை நேரடியா பார்க்கலாம். அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து கண்ணீரோட கஷ்டப்பட்டு ரொம்ப துயரத்தோடும் துக்கத்தோடவும், இன்னும் ஒரு 2 நாள் நான் இந்த இடத்துல இருந்தா நான் இறந்து போயிடுவேன், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க தூக்கம் இல்லை, உணவு இல்லை, இந்த வெயிலால என்னால தாங்க முடியல, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும், அதாவது பாத்தீங்கன்னா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரு மரம், செடி, கொடி, ஒரு ஆள் நடமாட்டம் கூட இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பதிவுல காமிச்சிருக்காரு. அதை பார்க்கும்போதே உண்மையா பாத்தீங்கன்னா நமக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. பேச்சு துணைக்கு கூட ஒரு ஆள் இல்லை சொல்றாரு. நான் வந்த நாள்ல இருந்து நான் தனியா தான் இருக்கேன், அவர் கூட இருக்கிறது ஆடுகள் மட்டும்தான். ஸோ ஆடை மேய்க்கிற வேலைக்காக தான் அவரை இங்கிருந்து கூப்பிட்டு போயிருக்காங்க. ஸோ இங்க வந்து சாதாரண கூலி வேலை தான், நீ பில்டிங்ல வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி அவரை கூப்பிட்டு போயிட்டு அவர் ஆடு மேய்க்கிற வேலைக்கு விட்டுருக்காங்க. ஸோ ஆடு மேய்க்கிற வேலை தானே அப்படின்னு அவர் கேர்லெஸ்ஸா வந்து அதை நினைச்சிட்டு இருக்காரு. ஈஸியா தான் இருக்கும், ஆடை ஓட்டி போகிறோம், மேய்க்க போறோம், ஓட்டி கட்டுற போறோம் அப்படின்னு நினைச்சாரு போல இருக்கு. ஆனா அந்த ஆடு மேய்க்கக்கூடிய வேலை வந்து பாத்தீங்கன்னா பெரிய பாலைவனத்துல இருக்கு. அந்த பாலைவனத்தை சுத்தும் பாத்தீங்கன்னா பெருசா தட்டி மட்டும் இரும்பு தட்டி, ஒரு இரும்பு கொட்டகை மேல இரும்பு ஷீட் போட்ட கொட்டை, அதுலதான் அவர் இருக்கணும் போல. உண்மையாவே பாலைவனம் ரொம்ப வெப்பம் மிகுந்ததா இருக்கும். நம்ம பதிவுல நிறைய பதிவுல போட்டிருப்போம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த சவுதி அரேபியா அந்த கண்ட்ரிலாம் வந்து பாத்தீங்கன்னா அதிக வெப்பம் பதிவாகக்கூடிய இடம்னு சேட்டலைட்ல இருந்தே காட்டுது அப்படின்ற மாதிரி போட்டிருப்போம். அரபு நாடுகள் வெப்பம் ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த இடத்துல அவர் இரும்பு ஷீட் போட்டு அந்த ஷீட்டுக்கு அவர் எப்படிதான் இருந்தாரு தெரியல, என்னால தூங்க கூட முடியல அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காரு. அவர் முக்கியமா சொன்னது என்ன கேட்டீங்கன்னா, நான் வந்து இன்னும் 2 நாள் இங்க இருந்தா கண்டிப்பா இறந்தா என்னை யாராச்சும் காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு கண்ணீர் மல்க வந்து பாத்தீங்கன்னா இருக்காரும் கூட்டி எல்லாரையும் கேட்கும் போது உண்மையாவே அதை பார்க்கும்போது நம்ம நெஞ்சு வலிக்குதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான விஷயமா இருக்கு. ஸோ இதுல முக்கியமான விஷயம் நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது மாதிரியான வெளிநாட்டு மோகம், அதாவது வெளிநாட்டுல அதிக காசு தராங்கன்றதுக்காக நாம வந்து முழுசா விசாரிக்காம, சரியான நிறுவனங்கள் தேர்ந்தெடுக்காம, தவறான நிறுவனத்தின் மூலியமா, தவறான விசா மூலியமா எல்லாத்தையும் நாம அங்க போனோமா, அங்க போனா என்ன நடக்கும் அப்படின்ற விஷயத்தை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அங்க போனதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளுடைய பாஸ்போர்ட்டை அவங்க வாங்கி வச்சுக்குவாங்க, அவ்வளவுதான். நாம அந்த இடத்த விட்டு நகரவே முடியாது. பாஸ்போர்ட் இல்லாம எந்த கண்ட்ரிக்கு எந்த கண்ட்ரிலையும் வெளியில சுத்த முடியாது. இதுதான் முக்கியமான விஷயம். வெளியில எங்கன்னா சுத்துனீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய போலீஸோ இல்ல சம்திங் யாராச்சும் நம்மளை வழிமறிச்சு நம்மளை கேட்டாங்கன்னா முதல்ல கேட்கறது அவங்க பாஸ்போர்ட் கேட்பாங்க. பாஸ்போர்ட் நம்ம கையில இல்லாம இருந்தா உடனே நம்மளை அரெஸ்ட் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். ஆனா நம்ம ஆளை தூக்கி வாங்க வச்சுக்கிறாங்களா அந்த பாலைவனத்துல, அதை கேட்க கூட யாரும் இல்லை. இவர் நடந்து வரலாம் அப்படின்னு நடந்து ஊருக்கு எங்கன்னா நடந்து ஊர் பக்கமா நடந்து வரலாம், அதாவது நம்ம ஊருக்கு இல்லை அந்த சவுதிக்கு ஏன்னா சிட்டிக்கா போகலாம் நடந்து போகலான்னு வெளியே வந்தா கூட அவர் நடந்து வெளியே வரலாம் டைம் இறந்துருவார். ஏன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 200-300 கிலோமீட்டர் சுற்ற அளவுக்கு அங்கே பாலைவனம் தான் இருக்கு. ஸோ ஆடை மட்டும் தான் மேய்க்க முடியும். அந்த முதலாளியோ இல்லை அவரை பார்க்கக்கூடிய சூப்பர்வைசரோ யாரோ அவருக்கு தேவையான உணவு என்ன உணவு கொடுக்குறானே தெரில, கொடுத்தாங்களா கூட தெரில. ஸோ ஆடு மாடுக்கு போகிற இதை சாப்பிட்டுட்டு வாழ்ந்தாரான்னு தெரில மனுஷன். ஸோ அவங்க வந்தாதான் உண்டு, இல்லைன்னா அது வரைக்கும் யாரும் கிடையாது. இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கண்ணீர் மல்க இது மாதிரி விஷயம்லாம் நடக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக நம்ம போயிடக்கூடாது. ஸோ இந்த பதிவை நம்ம எதுக்காக சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக வெளிநாட்டுக்காக இது மாதிரி சின்ன முக்கியமான வேலை, நம்ம பெரிய லெவலில் கம்ப்யூட்டர் டெக்னாலஜி இது மாதிரி விஷயம்லாம் எனக்கு பெருசாக வேலைக்கு பேர் தெரில. ரொம்ப கரெக்டான வேலைக்காக போவாங்க இல்லை, கம்பெனி தேர்ந்தெடுத்து கம்பெனியில் போய் வேலை செய்கிற மாதிரி போகிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. மற்றபடி கூலி வேலை, பெயிண்டிங் வேலை, வெல்டிங் வேலை, ஹெல்ப்பர் வேலை, காய்கறி கடையில் வேலை, மளிகை கடையில் வேலை, வீட்டில் தான் வேலை, சாமான் தேய்க்கணும், இதுமாரி விஷயம்லாம் சொல்லி நம்மளை கூட ஆணையோ பெண்ணையோ அவங்க அங்கே அனுப்பிச்சி வச்சாங்கன்னா அங்கே போனதும் முழுமையாக நமக்கு சொன்ன எந்த வேலையும் அங்கே இருக்காது. நமக்கு நேர்மாறான வேலையில நம்மளை விட்டுருவாங்க. நாம போட்ட அந்த 5 வருஷமோ 10 வருஷமோ அக்ரிமெண்ட் முடிகிற வரைக்கும் நாம உயிரோட இருந்தா வரலாம், இல்லைன்னா வர முடியாது. ரெண்டாவது ஒரு விஷயம், அந்த 200-300 கிலோமீட்டர் தூரத்துல அவர் இருக்குன்னு சொல்றாரு பாலைவனத்துல, அங்க எந்த அதிகாரி வந்து செக் பண்ண போறாரு? 5 வருஷம் முடிஞ்சு அவர் அனுப்பிச்சாதான் ஆச்சு, இல்லைன்னா அது கூட கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர்கிட்ட இருந்து என்ன காசு இங்க அவங்க வீட்டுக்கு வரணுமோ அது வந்துடும், அவ்வளவுதான் மேட்டர். அவர் எந்த கடத்தருக்கு போக போறது, அவருக்கு செலவு இருக்குது. ஸோ அந்த காசை அவங்க அனுப்பிச்சிருவாங்க, சொன்ன காசை இங்க அனுப்பிச்சிருவாங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அதிக சம்பளம் சொல்லுவாங்க. ஸோ எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன், 1,00,000 ரூபாய் உங்களுக்கு சம்பளம், நீங்க மளிகை கடையில வேலை பார்க்கணும்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அங்க கூட்டு போயிட்டு ஆடோ மாடோ ஒட்டகமோ ஏதோ ஒண்ணு மேய்க்க விட்டுட்டு 1,00,000 ரூபாய் சொன்னாங்க இல்லைங்களா, உங்க வீட்டுக்காருக்கு இவ்வளவு செலவாகுது. அதாவது இவர் சொன்ன மாதிரியே உங்க வீட்டுக்காருக்கு 50,000 ரூபாய் செலவாயிடுது. ஸோ 50,000 தான் உங்களுக்கு அனுப்ப முடியும்னு அனுப்புவாங்க. வீட்டுல இருக்கிறவங்களும் நம்ம ஏதோ கஷ்டப்பட்டு அனுப்புறாரு, 50,000 அனுப்பிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுல இருக்கிறவங்களும் வச்சுப்பாங்க. இப்படிதான் நடக்குது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு எதுக்காகன்னா, நம்ம தமிழ்நாட்டுல இருந்து கூட யாரும் இது மாதிரி போய் பாதிப்பு அடையக்கூடாது. இது மாதிரிலாம் வந்து அங்க பண்றாங்க. சவுதி அரசாங்கத்தை நம்ம குறை சொல்றது நம்ம நோக்கம் இல்லை. ஆனா பல்வேறு முறைகேடுகளை செய்யக்கூடிய நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஏஜென்ட்டுங்க பண்ற விஷயத்தை தான் நாம சொல்றோம். இவங்க தான் என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, அவங்க கிட்ட ஒத்துக்குனாங்க, ஆடு மேய்க்க ஆள் வருது அப்படின்ற விஷயத்த அங்க சொல்றாங்க. படத்தெல்லாம் நிறைய படம் போட்டு காமிச்சிட்டாங்க, நிறைய தமிழ் படம் பார்த்துட்டோம், நிறைய விஷயம் பார்த்துட்டோம். ஆனா இப்படியும் போய் மாட்டிக்கிறோம். எல்லா மொழியிலுமே இது பிரச்சனை இருக்கு, எல்லாருமே போய் மாட்டிக்கிறாங்க. மாட்டினா அங்க லோல் போட்டு லொங்க இஞ்சி உயிரே போற நிலைமையில சில பேர் எத்தனை பேர் செத்துருக்காங்கன்னு தெரியல, எத்தனை இந்தியர்கள் வந்து உயிரை விட்டுருக்காங்கன்னு தெரியல. ஆனா ஒரு சில பேர் இது மாதிரி எப்படியோ தெரிய வந்துடுறாங்க, அவங்கள காப்பாற்றப்படுறாங்க. ஸோ சமீபத்துல வந்த இந்த ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்த இந்த நபரோட வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அளவுக்கு வைரல் ஆனதால இது ஆந்திரா முழுதும் வந்து இந்த விஷயம் தெரிய வந்து, ஸோ அங்கே சமீபத்தில் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சியில இருக்கக்கூடிய நாரா லோகேஷ் அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் அங்கே வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த கையில் எடுத்து உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தூதரகத்துக்கு தொடர்பு கொண்டு அவரை வந்து ஃபாலோ பண்ணி அவரை வந்து டேக்கப் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய எம்என்சி, இந்தியன் எம்என்சி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவர் சேஃபா இருக்காரு அப்படின்ற தகவல் வெளியே வந்திருக்கு. ஸோ உண்மையிலே வரவேற்கத்தக்க விஷயம். ஸோ இதே போல இன்னும் எத்தனை பேர் வந்து இந்தியர்கள் வந்து எந்தெந்த மாநிலத்தில் இருக்கோம், தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா இருக்கலாம், இல்லை ஒடிசாவை சேர்ந்தவங்களா இருக்கலாம், இல்லை அசாமை சேர்ந்தவங்களா இருக்கலாம், இல்லை உத்தரப்பிரதேச சேர்ந்தவங்களா இருக்கலாம். இது கூட இந்த போன் வசதியாச்சும் அவர்கிட்ட இருந்துச்சு. இது கூட இல்லாம எத்தனை பேர் இருக்காங்களோ, போனையும் பிடிங்கி போயிட்டு என்ன பண்ணிருப்பாங்க பாருங்க. ஸோ இது மாதிரி எத்தனை பேர் இருக்காங்களோ. ஸோ எப்படியோ வந்து அவங்களாம் மீண்டு வரணும். ஸோ அது முக்கியமா நாம இந்த பதிவுல தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரையும் நம்பி மட்டும் தயவு செஞ்சு போயிடாதீங்க. இதுதான் முக்கியமான விஷயம். இதுக்காக தான் இந்த பதிவு. ஒரு கம்பெனி, ஒரு நிர்வாகம் இதுமாரி உங்களை கூட்டு போனா போகலாம். கம்மியான சம்பளம் இருந்தா கூட பரவாயில்ல. ஆனா அதிக சம்பளம் தரேன் சொல்லிட்டு தனிப்பட்ட ஏஜென்ட் மூலியமா நீங்க அங்க போனீங்கன்னா கண்டிப்பா எல்லாமே ஃபேக்காக தான் இருக்கும். அங்க போனதும் உங்களுக்கு எல்லாமே மாறி நடக்கும். உங்களால எதையுமே செய்ய முடியாது. கண்டிப்பா 5 வருஷம் 10 வருஷம் அக்ரிமெண்ட் இருந்துதான் ஆகணும். அதுல இருந்து நீங்க மீண்டு வரலாங்காட்டியும் உங்க உயிரே போயிடும். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை உருவாகிடுங்க. ஸோ கண்டிப்பா ரொம்ப கவனமா இருங்க. உங்க பாஸ்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அங்க போனதும் பாஸ்போர்ட்டை பிடிக்கிடுவாங்க, உங்களால எதுவுமே செய்ய முடியாது. ஸோ கண்டிப்பா இது வெளிநாட்டு மோகத்தாலேயும் அதிக பணம் தராங்கன்ற விஷயத்தால நம்ம தவறான விஷயம் செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த பதிவை நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்றேங்க. கண்டிப்பா இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிய வரணும். கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி பாதிக்கப்பட்ட ஒரு நபரை ஆந்திர அரசாங்கம் மீட்டு எடுத்திருக்காங்க. ஸோ அதுவும் சிறப்பான விஷயம் தான். ஸோ கண்டிப்பா ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.